நம்ம சமுதாயத்தினுடைய பெருமையை நாம் எல்லாம் வந்து மறந்துருக்கிறோம். இப்ப கையில எல்லாம் போனை வச்சுட்டு இருக்கிறோம். இங்க பேசுறவெல்லாம் நமக்கு வந்து எத்தனையோ பட்டங்கள் இருக்குன்னு சொன்னாங்க வன்னியர்களுக்கு. நம்ம அதை விட ராமாயணம் மகாபாரதம் வரிசையில வன்னிய புராணம்னு ஒண்ணு இருக்கு. நமக்கு ஒரு புராணம் நம்முடைய சமுதாயத்துக்கென்று ஒரு மிகப்பெரிய புராணம் இருக்குது. பசங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள் நீங்க நெட்ல ஒரு இன்டர்நெட்ல போயிட்டு வன்னிய வரலாறுன்னு சொன்னாலே அது எல்லாமே அதுல இருக்கும், ஒட்டுமொத்தமா அதுல இருக்கும். எப்ப கடவுள் தோன்றாரு? ஒரு அவதாரம். அப்படி அவதாரம் ஏற்றவங்க தான் இந்த வன்னிய சமுதாயத்தினுடைய வீர ருத்ரவன்னியன்னு சொல்லுவாங்க. ஜம்பு மகர்ஷி அவர்களுடைய வேள்வியில சிவபெருமானுடைய நெற்றி வேர்வையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த யாகத்துல வெள்ளை குதிரோடு வீர வாளோடு தோன்றியவன் வீரவன்னியன் சொல்லுவாங்க. அப்போ நமக்கு இருக்கக்கூடிய கடவுள்கள் எல்லாம் உருவா இருக்காரு. அப்ப விநாயகர் முருகர் நமக்கு என்ன உருவம் வரும்? என்ன உருவம் வரும்? சிவபெருமான் நமக்கு அப்பான்னா விநாயகரும் முருகன் என்ன உருவம் வேணும் நமக்கு? நமக்கெல்லாம் அண்ணன் தம்பி ஆயிட்டாரு. அப்ப பெருமாள் மாமா ஆயிடுவார். அப்போ கடவுள்களே உருவாக இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய சமுதாயத்தை நாம இன்னைக்கு நிலை என்னன்னு சொன்ன, ஒரு காலத்துல அரசாண்டம். வன்னிய சமுதாயத்தினுடைய குணமே அரசாள்வது, போர் புரிவது, விவசாயம் செய்வது. இதுதான் நம்மளுடைய சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய கடமை. கால அடைவுல இன்றைய மக்களாட்சி நிலையில நம்மளோட நிலை எப்படி இருக்குன்னு சொன்னா கடைக்கோடியில் இருக்கக்கூடிய சூழலுக்கு வந்துட்டோம். இந்த கால சூழலுக்கு ஏற்றாற் போல நம்முடைய சமுதாயத்தினுடைய வளர்ச்சி நமக்கு இல்லை. இப்ப மேடையில இருக்கிறவங்களாலும் சரி, இங்க இருந்தாலும் சரி, யாரும் ஒத்த கருத்து இருக்கவங்களா இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனமாச்சரி இருக்கும், சங்கடங்கள் இருக்கும். இருந்தாலும் கூட அந்த வன்னியர் என்ற ஒரு ஒற்ற உணர்வோடு மட்டும்தான் இப்ப நீங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க, மேலே இருக்கிற எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் மனமாச்சரி இருக்கும், ஒருத்தர் கருத்துக்கு ஒரு எதிர் கருத்து இருக்கும். அந்த கருத்தெல்லாம் மறந்து இந்த மேடையில இங்க வந்து இங்க உட்கார்ந்து இருக்காங்கன்னு சொன்னா அதுக்கெல்லாம் ஒரே காரணம் வன்னியர் என்ற அந்த ஒற்றை கருத்து தான். இப்ப படிப்பு படிப்பு படிப்புன்னு சொல்றாங்க. இப்ப வருங்காலத்துல ஒரு இன்ஜினியர் ஒருத்தர் படிச்சாருன்னா அடுத்து அவர் வேலைக்கு போயிட்டாருன்னா அவர் இன்ஜினியருக்கே படிக்க வச்சிடறாங்க. ஒரு டாக்டர் போயிட்டாருன்னா அடுத்த டாக்டர்னே போயிட்டாங்க. வருங்காலத்துல படிச்சவங்களுக்கெல்லாம் மரியாதை இருக்காதுன்னு சொல்றாங்க. இன்னும் முப்பது வருடத்துல படிப்புக்கு மரியாதை இருக்காது, படிச்சவனுக்கு மரியாதை இருக்காது.
யாருக்கு மரியாதை இருக்குன்னு சொன்னா யாரெல்லாம் கைத்தொழில் வச்சுட்டு இருக்கானோ, ஒரு எலக்ட்ரிஷியனா இருக்கலாம், கொத்தனாரா இருக்கலாம், இப்படி இருக்கிறவங்க மட்டும்தான் வேலை இருக்கும். அந்த ஏஐன்னு சொல்லக்கூடிய அந்த தொழில்நுட்பம் வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். மனிதர் கண்டுபிடித்த ரோபோவே வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் பேச்சை கேட்காது. இப்படி எல்லாம் வந்து வருகின்ற ஒரு முப்பது ஆண்டு காலங்களிலே இந்த உலகம் வந்து அறிவியல் வளர்ச்சியில வேற விதமாக இருக்கும். அதனால இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் எடுத்த உடனே ஏதாவது படிப்பு நிறைய இருக்கு, ஆனா இன்ஜினியரிங் டாக்டர் இப்படின்னு வந்து உங்களுக்குள்ள சுருக்கிக்காம அந்த குழந்தைகளுடைய தனித்திறமை என்ன இருக்குதோ அதுல விளையாட்டுனா விளையாட்டு, படிப்புல உங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுல வந்து உங்களுடைய கவனத்தை செலுத்தி நீங்க படிச்சு இந்த சமுதாயத்துக்கு இங்க உட்கார்ந்துருக்க நீங்க இங்க பேசிட்டு இருந்தாலும் கூட அங்க பேசிட்டு இருக்காங்க ரெண்டு மூணு பசங்க, நீங்க பேசுறது தப்பு கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க வந்து இங்க பேசுறவங்க தப்பா பேசினா கூட கேட்டுக்கங்க. உங்களுக்கு எப்படி ஒரு அன்னப்பறவை பாலை மட்டும் எடுத்துக்குதோ தண்ணியை ஒதுக்குதோ அது போல இங்க ஏதாவது சொல்லக்கூடியது ஏதாவது ஒரு கருத்து உங்களை வந்து பாத்தீங்கன்னா உங்க மனசை வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில வந்து ஒரு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பா கூட இருக்கும். சாதாரணமா தான் இருக்கும். போய் ஏதோ சொல்றாங்கன்ற மாதிரி நீங்க நினைக்க வேணாம். அந்த ரெண்டு மணி நேரத்தை நீங்க இங்க வந்திருக்கவங்க சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் கேட்டு வாழ்க்கையில நீங்க வந்துட்டு முன்னுக்கு வரணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலைக்கு ஏற்றால் போல நம்மளை வடிவமைக்க வேண்டும். நம்ம மாற்றினா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க படிச்சு வேலைக்கு போறதை விட ஏதாவது ஒரு தொழில் செய்யுங்க. அது சாதாரண தொழிலா இருந்தாலும் கூட ஒரு தொழிலுக்கு வந்து முன்னுரிமை கொடுங்க. அப்படி வந்து தொழில இன்னைக்கு எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் வளர்ந்தவங்க தான் இப்ப மேடையில் உட்காந்துருக்காங்க. எல்லாம் ஒரு சின்ன சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ ஏதோ ஒரு தொழிலை செஞ்சுட்டு இங்க வந்து அதை உட்காந்துட்டு இன்னைக்கு உங்களுக்கு இந்த வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்த வருடம் இந்த நிகழ்வில மிக பிரம்மாண்டமாக இருக்கணும். இங்க ஏற்கனவே சொன்னது போல இன்னைக்கு இந்த அறக்கட்டளைக்காக இடத்தை பார்த்துருக்கிறாங்க. நாம நினைச்சா ஒரு வருடம்லாம் தேவையில்லை, ஒரு மாதத்தில நாம ஒரு கோடியை வந்து அந்த சிட்டி போற நேரத்தில் நம்மளால வந்து பண்ண முடியும். அந்த அளவுக்கு நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் இருக்காங்க சிட்டி பசங்க. நாம அதுக்கு தயாரா இருந்து ஒவ்வொருத்தரும் அது பங்களிப்பை நாம ஏற்படுத்தி சொன்னா கண்டிப்பாக நாம் வெற்றி அடைய முடியும். இந்த மாணவ செல்வங்களுக்கெல்லாம் நான் சொல்றதுனாக்க, நீங்க உங்க அப்பா அம்மாவுக்கு முதல்ல கீழ்ப்படிங்க, பெற்றவங்களுக்கு கீழ்ப்படிங்க, அவங்க பேச்சை நீங்க கேளுங்க. கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில உயர முடியும் என்று அன்போடு கேட்டு, எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் உங்களுக்கு இருக்கும். நான் ஒரு இரண்டு பாட்டு பாடுறது வழக்கம்.